Friends, welcome to my channel. Kettimelam serial October 17க்கான episode preview தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து சிவகாமி வந்து எப்படியோ வந்து ஒரு வழியாக மகேஷ்லேருந்து எல்லா உண்மையும் தெரிஞ்சிடுது. மகேஷ் வந்து போலீஸில் வந்து பிடிச்சிட்டு போயிடுறாங்க. அது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு பிறகு சிவகாமி வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து அவங்கள குளிக்க வச்சு அவங்க வந்து பழைய நிலைமைக்கு ஆயிடுறாங்க. ஆனதுக்கப்புறம் வந்து எல்லோரும் வந்து ஒன்றா நின்று சாமி கும்பிட்றாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம லக்ஷ்மி கேட்குறாங்க சிவகாமியை பார்த்து, நீ வந்து இவனுக்கு வச்ச பேர் வந்து என்ன, அர்ஜுன் தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நாங்கள் வந்து இவனுக்கு வச்ச பேர் வந்து
ஒன்று பேர் வச்சுருக்கோம் அப்படின்னு வந்து லக்ஷ்மி சொல்கிறாங்க. அப்புறம் எல்லோரும் பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்டுட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. முருகனும் வந்து அம்மா அப்படின்னு வந்து முத முறையாக வந்து சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து முருகனுக்கு வந்து அவங்க அம்மா வந்து சிவகாமி வந்து திருநீறு வச்சு விட்றாங்க. திருநீறு வச்சு விட்டு கட்டி பிடிச்சி மகனே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொஞ்சுறாங்க. அதை பார்த்தோன்னே எல்லாருக்கும் துளசி, அஞ்சலி எல்லாருக்குமே வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. சரி, லக்ஷ்மி வந்து எப்படியோ வந்து முருகன் வந்து அவங்க அம்மாவோட சேர்ந்தது வந்து எல்லா குடும்பத்தில் உள்ள எல்லாருக்கும் சந்தோஷமாக இருக்குது. இதுக்கப்புறம் தான் என்ன நடக்க போகுதுன்னு தெரியலை. மகேஷ் வந்து வெளியே வந்து என்ன பண்ண போகிறாரு, அஞ்சலியும் அவங்க குடும்பத்தையும் என்ன பண்ண போகிறாருனே தெரியலை. இப்போ வந்து முருகன் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கார். இந்த சீரியல் வந்து முடிய போகுது சீக்கிரமாக. கெட்டிமேளம் சீரியல் முடிய போகுது. வெற்றியும் வந்து துளசியும் வந்து சேர்ந்துட்டாங்கன்னா முடிஞ்சிடும். முடிய போகுது. யாரெல்லாம் அந்த சீரியலை வந்து மிஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய், thank you. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.